Hello hi. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, குளிக்கலை, தலை நிறைய எண்ணெய் வச்சுருக்கிறேன். ஏன் குளிக்கலை அப்படின்னா, நான் இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, பூச்செடிக்கு வந்து கழனி தண்ணி நம்ம ரெடி பண்ணுறது. அந்த கழனி தண்ணி 15 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. சரியா? இன்றைக்கி நான் ஓப்பன் அது எடுக்கிற டைம் ஓப்பன் பண்ணுறேன்னு சொன்னேன். இன்றைக்கி சண்டே, எனக்கு டைம் இருக்குது. அதனால பூக்களுக்கு வந்து சத்தான நீர் வந்து ரெடி பண்ணுவோம் அப்படின்ட்டு ஆல்ரெடி உங்கள்கிட்ட நான் சொல்லியிருந்தேன். இந்த வீடியோ போட்டிருந்தேன், பார்த்தீங்களா? இந்த வீடியோ இப்போ ஓப்பன் பண்ணிடலாமா? நம்ம வந்து குளிச்சுக்கிட்டு வந்து பண்ண முடியாது. பண்ணணும் அப்படின்னா குளிச்சுட்டு பண்ணால், ஏன்னா இது கழனி தண்ணியில் 15 நாள் ஆனால் எப்படி இருக்குது பாருங்க. இப்படி இருக்கா பாருங்க. இது வந்து இதில் வந்து புழு வைக்காது, ஏன்னா நம்ம நல்லா மூடி தான் வச்சுருந்தோம். சரியா? குளிச்சுக்கிட்டு பண்ண முடியாதுன்ட்டு தான் குளிக்கிறதுக்கு முன்னாடியே நான் பண்ணுறேன். நல்லா கரைஞ்சி போயிடும் இதெல்லாம். இன்னும் இந்த தண்ணியை வந்து ஃபில்ட்ரு பண்ணணும். இன்னும் ஒரு மாதம் 2 மாதம்லாம் இருக்கலாம். பாருங்க, இதோட சத்தெல்லாமே இறங்கிடுச்சு. இன்னும் ஒரு மாதம்லாம் இருந்தால் இன்னும் இதாகிடும். ஆனால் தண்ணி தேவை இருக்குது, பூக்களுக்கு தேவை இருக்குது. அதனால் 15 நாள் ஆயிடுச்சு, நான் நல்லா எடுக்கிறேன். ஓகேவா? இதை கொஞ்சம் தண்ணி தான் நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுப்பேன். பாக்கி திரும்ப இதே மாதிரி மூடி வச்சுருவேன், வேறு தண்ணி விட்டு மூடி வச்சுருவேன். ஏன்னா இதெல்லாம் அப்படியே அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதில் இன்னும் சத்து இதில் இருக்குது. நம்ம நார்மலாகவே சாப்பாடு இருக்கு இல்லையா, தண்ணி விட்டு வச்சு மறுநாள் பழைய கஞ்சி குடித்தா சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இது 15 நாள் ஆனதுங்க. அப்போ எப்படி இருக்கும் பாருங்கள். பூ மொள மொள மொளன்னு கொத்து கொத்தாக வரும். சரியா? நான் அதனால தான் அந்த மாதிரி தான் நான் போடுவேன் செடிகளுக்கு. நிறைய ரொம்ப ஆசைங்க, நிறைய செடி வைக்கணும், நிறைய பூச்செடி வைக்கணும், இந்த மாதிரி அதே கேர் பண்ணிக்கணும், அதெல்லாம் ஆசை. பட் சென்னை அப்பார்ட்மெண்ட்டில் முடியாது இல்லையா? சரி, நம்ம சொந்த ஊருக்கு போயிட்டு அங்கே வைக்கலாமா பார்க்கலாம். ஓகேவா? ஓகே, இப்போ இதை ஃபில்டர் பண்ணுறேன். பண்ணிவிட்டு செடிகளை காட்டுறேன். செடி காட்டவா? ஓகே, காட்டுறேன். இப்போ நான் வந்து ஃபில்டர் பண்ணுறேன். இதனால தான் குளிக்கிறதுக்கு முன்னாடி பண்ணுறது. ஃபில்டர் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணுறதுனால இதில் புழு வராது. ஏன்னா ஃபுல்லாக கவர் பண்ணியிருந்தேன், அதனால புழு இருக்காது. இந்த தக்காளி இதெல்லாம் இருக்கும் இல்லையா, செடியெல்லாம் தக்காளி அந்த மாதிரி இது ஏதாவது காய்கறிகள் அது கூட வந்துடும். ஒரு தக்காளி செடி அதில் இருக்குது எனக்கு. சரியா?
இது நிறைய ஒரு பக்கெட் எடுத்தேன்னா இதில் ஒரு பக்கெட்டு தண்ணி கூட சேர்த்துப்பேன். இப்போ இதில் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மீன் தொட்டி க்ளீன் பண்ணுற வலை, இதை வச்சு தான் பண்ணுறேன். இப்போ வந்து இதில் வந்து இதை இந்த அளவுக்கு இன்னும் ஒரு செடி வந்து 2 செடி தானே, அதனால ஒரு பாக்கெட் தண்ணி, இந்த நல்ல தண்ணி எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணி செடிக்கு விட்டுருவேன். பூச்செடியை காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ நான் செடிக்கு வந்துட்டேன். சரியா? பார்த்தீங்களா எப்படி வளர்ந்து நிற்கிறாங்கன்ட்டு. இப்போ இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்து அந்த தண்ணி பாருங்க. நம்ம மனுஷங்களை மட்டும் இல்லைங்க பாசம் காட்டுறது, செடிகளுக்கும் நம்ம பாசம் காட்டணும். அதுகளுக்கும் உயிர் இருக்கு, அவங்களும் நம்ம கிட்ட பேசுவாங்க. சரிங்களா? அவங்களுக்கும் சத்தான நீரெல்லாம் தேவைப்படும். மாசத்துல ஒரு வாட்டி பாராசிட்டமால் டேப்லெட் போடணும், போடுவேன். அது மறந்துடாதீங்க, சரிங்களா? அப்படி போட்டு பாருங்க, செம்மையா வந்துருவாங்க. நம்ம மனுஷங்களுக்கு குழந்தைங்களுக்கு ஃபீவர், ஜலதோஷம் அந்த மாதிரி எல்லாம் வந்தால் நம்ம கொடுப்போம்ல, அவங்களுக்கு சொல்ல தெரியாது தானே. ஆனால் தெரியும், இலையில நம்ம இலைகள்ல காட்டிடுவாங்க, இலைகள்ல சுட்டி காட்டுவாங்க. நான் இப்படி இருக்கேன், எனக்கு டேப்லெட் கொடு, எனக்கு உரம் போடு, தண்ணி ஊத்து அப்படிங்கிற மாதிரி நம்ம கிட்ட பேசுவாங்க. பார்த்தீங்களா? அது பூ காட்டுறேன். பூ இப்போ டெய்லி தினமும் 4 பூ 5 பூ சிவன் அப்பாவுக்கு, லக்ஷ்மிக்கு, திருப்பதியாருக்கு 3 பேருக்கும் வச்சிருவேன். இதுல இருந்து தான் எடுத்து வைப்பேன். சரியா? தினமும் தந்துருவாங்க பூ. பரவாயில்லைங்க, அப்பார்ட்மெண்ட்ல இந்த இவ்வளோ பூ கிடைக்கிறதே பெரிய விஷயங்க. ஓகே, இவங்களுக்கு இவ்வளோ தண்ணி போதும். சரியா? ஓகே, இங்க பாருங்க பூத்துருக்காங்க பாருங்க, மொட்டு நிறைய இருக்காங்க இங்க எல்லாம். இங்க பாருங்க, இங்க பூத்துருக்காங்க பாருங்க.
இங்கே பாருங்க, மொட்டு நிறைய வந்திருக்கு. ஒரு ஸ்டெப்பு பூத்து முடிச்சிட்டாங்க. இப்போ அடுத்த மொட்டு வந்திருக்கு. எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? பாரிஜாதம் முல்லை. சரிங்க, ஓகே, பாய். அப்புறம் சொல்ல மறந்துட்டேன். ஐயோ, எங்கள் வீட்டில் நேற்றுக்கு வந்து ஒரு காக்கா குஞ்சுங்க கார் ஒதுக்குறப்போ கீழே விழுந்துடுச்சு மரத்துலேருந்து. சரியா? அவங்க பாருங்க, ஆகாரம் கேட்குறான். அவனுக்கு தொட்டிலெல்லாம் கட்டி போட்டிருக்கேன். ஆகாரம் கேட்குறான், கிட்ட போனாலே கேட்டுருவான். தரேன் தரேன் வெயிட்டு தரேன்டா. அவனுக்கு பேர் வரன் அப்படின்னு பேர் போட்டிருக்கேன். மர உச்சிலேருந்து விழுந்துடுச்சு. அப்போ அவனை வந்து எடுத்து நம்ம மேலே திரும்ப கொண்டு வைக்க முடியாது, கீழே போட்டும் போக முடியாது, நாய் கடித்து சாப்பிட்டுக்கும். அதனால நான் என்ன பண்ணேன்னா, சரி நானே வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன். இப்போ மூணாவது நாளுங்க, 3 நாள் தான் ஆச்சு அவனுக்கு முட்டையிலேருந்து வெளியே வந்து 3 நாள் தான் ஆச்சு. பார்த்தீங்களா, தெரியுதா? தொட்டில் பாருங்க, சேஃபாக. அதுவும் ஏசி ரூமில் தான் போட்டிருக்கேன். தாயோட சூடு வேணும். ஆனால் இவனை வந்து வெளியே எங்கேயாவது போட்டால் எறும்பு ஏதாவது பண்ணி ஏதாவது ஆயிரும், செத்து போயிடக்கூடாதேங்கிறதுக்காக ஏசி, அதனால ஏசி ரூம்லேயே தொங்க போட்டிருக்கிறேன். சரிங்களா? இங்கே வந்து எறும்பு எதுவுமே வராது, அதனால சேஃப்டியாக போட்டிருக்கேன். சரியா? இவனுக்கு வந்து இனிமேல் வரன் அப்படின்னு பேர் வச்சுட்டேன். அவனுடைய டேட் ஆஃப் பர்த்து 13/6/2025. சரிங்களா? ஓகே, 2025 உள்ளவன். இவனை வந்து எப்படியாவது நம்ம கிளி வளர்த்தா தானங்க பிரச்சனை. சரி, காக்கா வளர்த்து பார்ப்போம், தானாக நம்ம கைக்கு வந்தது, வளர்த்து பார்ப்போம். வளர்த்து அவனையும் நம்மள ஒருத்தனா வளர்த்துவோம். சரியா? சரி, எப்படி இருக்க தங்கம்? வருண் வருண் ஆகாரம் கேட்குறான். அவனுக்கு கொஞ்சம் ஃபுட்டு கொடுத்து வயிறு நிறைஞ்ச உடனே வாய் திறக்கவே மாட்டான். ஆ வரேன் வரேன் வரேன், தரேன்டா வருண், தரேன், எடுத்துகிட்டு வரேன். ஆ சரி, ஆ பாய்ங்க.